அல்லாஹ் அவனும் அல்லாஹ் மட்டும் தனிமையாக இருப்பார்கள். இரண்டு நபர்களுக்கு பின்னால் துணி தொங்கிக் கொண்டிருக்கும். அல்லாஹ்வுக்கு முன்னால் அந்த அடியான் தலையை தொங்க விட்டவனாக நிற்பான். அல்லாஹ் அவனுடைய பட்டோலைகளை படித்து காமிப்பான். அடியானே, இந்த இடத்தில் நீ இந்த தவறை செய்யவில்லையா? அடியானே, இப்படிப்பட்ட தவறை நீ ஈடுபடவில்லையா? அடியானே, இப்படியெல்லாம் நீ தவறு செய்திருக்கிறாயே என்று அல்லாஹ் அந்த ஒவ்வொரு தவறையும் அவனுக்கு முன்னால் சுட்டி காமிப்பான். நடியான் அழுது கொண்டே சொல்வான், நாம் யா ரப்பி, எனது கருணையாளனே, என்னை படைத்த ரப்பே, நான் அந்த பாவம் செய்திருக்கிறேன் யா அல்லாஹ், நான் அந்த பாவம் செய்தேன் யா அல்லாஹ், நான் அந்த பாவம் செய்தேன் யா அல்லாஹ், நான் அந்த பாவம் செய்தேன் யா அல்லாஹ் என்று அந்த அடியான் அழ ஆரம்பித்தவுடன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான், நண்பு அடியானே, நீ கவலை அடைய வேண்டாம், உனது கால்கள் நடுங்க வேண்டாம். உலகத்தில் அந்த பாவத்தை நான் மறைத்து வைத்தேன், உலகத்தில் அந்த பாவத்தை நான் வெளிக்காட்டவில்லை. நீ எனக்காக வேண்டி வாழ்ந்தாய். நீ பாவம் செய்தாலும் என் பக்கம் நீ மீண்டு வந்தாய். நீ பாவம் செய்தாலும் என்னை மன்னிக்கக்கூடிய ரப்பு ஒருவன் இருக்கிறான் என்று அந்த பாவத்தை விட்டு திருந்தினாய். ஃபஃபிர்ரு இலல்லாஹ், என் பக்கம் நீ ஓடி வந்தாய். பாவம் செய்ததற்கு பிறகு பகலிலே பாவம் செய்தால் இரவிலே கரத்தை தூக்கினாய். இரவிலே பாவம் செய்தாய், பகலிலே கண்ணீர் வடித்தாய், இப்பொழுதும் கண்ணீர் வடிக்கிறாய். உலகத்திலும் நான் மறைத்தேன், இன்றைக்கும் நான் மறைக்கிறேன். நீ சொர்க்கம் நுழைந்து கொள், நீ அழ வேண்டாம், நீ கவலை அடைய வேண்டாம். உன்னை நான் துருவி துருவி விசாரிக்க மாட்டேன், உன்னை நான் மன்னித்து விட்டேன். இந்த பாவத்தை யாரிடத்திலும் நான் சொல்ல மாட்டேன், உனக்கும் எனக்கும் மட்டும் தான் தெரியும்.